வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் உறுப்பினர்களுக்கு குட் news. வருமான வரி விதிகளில் மாற்றம், EPFO வரவேற்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அங்கீகரிக்கப்பட்ட வருங்கால வைப்பு நிதிகளுக்கான வருமான வரி விதிகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன. நீண்ட காலமாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வருமான வரி சட்டத்தை இபிஎஃப் சட்டத்துடன் மத்திய அரசு சீரமைத்துள்ளது. இதன் மூலம் முதலீட்டு வரம்புகள் தளர்த்தப்பட்டு முதலாளிகளின் பங்களிப்பு மீதான வரி விதிகளில் தெளிவு பிறந்துள்ளதாக EPFO தெரிவித்துள்ளது. வருங்கால வைப்பு நிதிக்கான வருமான வரி முறையில் செய்யப்பட்டுள்ள சீரமைப்பை EPFO வரவேற்பதாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அங்கீகரிக்கப்பட்ட வருங்கால வைப்பு நிதிகள் வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் அட்டவணை பதினொன்னில் நிர்வகிக்கப்படுகின்றன. தற்போது வருமான வரி விதிகளின் கீழ் வரி விலக்கு பெறுவதற்கான தகுதிக்கும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டின் பிரிவு பதினேழுக்கும் இடையே முரண்பாடு உள்ளது. மேலும் வருமான வரி விதிகள் மற்றும் EPFO ஆகியவற்றின் கீழ் அறிவிக்கப்பட்டுள்ள முதலீட்டு முறைகளும் மாறுபடுகின்றன. முதலாளியின் பங்களிப்பு வரம்புகளும் இந்த இரண்டு சட்டங்களில் சீரமைக்கப்படவில்லை. இந்த வேறுபாடுகள் குழப்பத்தை உருவாக்குவதோடு தவிர்க்கக்கூடிய சட்ட போராட்டங்களும் வழிவகுக்கின்றன. மேலும் மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அங்கீகரிக்கப்பட்ட வருங்கால வைப்பு நிதிகளை நிர்வகிக்கும் வருமான வரி கட்டமைப்பை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மற்றும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஆகியவற்றின் சட்ட ரீதியான மற்றும் நிர்வாக விதிகளுடன் சீரமைத்துள்ளது. வருமான வரி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் அங்கீகாரம் என்பது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டின் பிரிவு பதினேழின் கீழ் வரி விலக்கு பெற்ற வருங்கால வைப்பு நிதிகளும் மட்டுமே கிடைக்கும். முதலீட்டு விதிமுறைகள் தொடர்ந்து பொருந்தக்கூடிய இபிஎஃப் கட்டமைப்பு மற்றும் துணை சட்டங்களின் கீழ் முறைப்படுத்தப்படும். அரசு பத்திரங்களில் முதலீடு செய்வதை ஐம்பது சதவிகிதமாக கட்டுப்படுத்தும் கடுமையான சட்டப்பூர்வ உச்சவரம்பு இப்போது நீக்கப்பட்டுள்ளது. முதலாளியின் பங்களிப்பானது ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் என்ற பண வரம்பால் நிர்வகிக்கப்படும். இந்த பண வரம்பை தாண்டினால் அந்த பங்களிப்புகள் சலுகைகளாக, அதாவது பெர்க்விஸ்டிஸ் கருதப்பட்டு வரி விதிக்கப்படும். மத்திய பட்ஜெட்டில் வருமான வரி முறையில் செய்யப்பட்டுள்ள இந்த சீரமைப்பு வருங்கால வைப்பு நிதி சட்டத்துடன் ஒருங்கிணைத்து செயல்படுத்துவதன் மூலம் அதன் பங்குதாரர்களின் நலன்களுக்கு பெரிதும் உதவும். இப்போது இபிஎஃப் வரி விலக்கு என்பது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர விதிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நிர்வகிக்கப்படுகிறது என்பதை இது தெளிவாக பிரதிபலிக்கிறது. முதலீட்டு விதிமுறைகள் இப்போது இபிஎஃப் முதலீட்டு விதிகளுடனும் முதலாளியின் பங்களிப்பு வரம்புகள் வருமான வரி சட்டத்தின் கீழ் உள்ள பண வரம்புடனும் சீரமைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.